லாங் டேர்ம் ரிவர்சிபிள் கான்ட்ராசெப்ஷன், அதாவது சில வருடங்களுக்கு நம்ம வந்து ப்ரெக்னென்சியை பற்றிய பயம் இல்லாமல் இருக்கலாம். ஸோ இதுக்கு அவைலபிளாக இருக்க number 1 option copper T device. கர்ப்பப்பைக்கு உள்ள பீரியட்ஸ் வந்து ஒரு வாரத்துக்குள்ள ஒரு சின்ன டீ மாதிரி ஒரு டிவைஸ் வைக்கிறோம். அதுலேருந்து சில பொருள்கள் ரிலீஸ் ஆகி கர்ப்பப்பையில் கர்ப்பம் ஏற்படுறதை அது தடுக்குது. இது 3 முதல் 5 வருடங்கள் வரைக்கும் பயம் இல்லாமல் நீங்கள் ப்ரெக்னென்சியை தள்ளி போடலாம். ஸோ எப்போ நம்ம காப்பர் டீயை ரிமூவ் பண்ணுறோமோ அடுத்த சில மாதங்களில் கருத்தரிப்பு ஏற்படலாம். அண்ட் ரெண்டாவது ஆப்ஷன் இந்த லாங் டேர்ம் மெத்தடில் என்ன இருக்குன்னு கேட்டால், நம்மளுடைய தோலுக்கு அடியில் வைக்கக்கூடிய இம்ப்ளான்ட் அப்படின்னு சொல்லுவோம். அது ஒரு சின்ன அனஸ்தீசியா மூலமாக பிளேஸ் பண்ணிட்டோன்னா 3 வருடங்கள் வரைக்கும் இந்த இம்ப்ளான்ட்லேருந்து கொஞ்சம் கொஞ்சமாக ஹார்மோன் ரிலீஸ் ஆகி அதுவுமே ப்ரெக்னென்சியை தடுக்கிறதுக்கு ஹெல்ப் பண்ணும். ஸோ இதெல்லாம் எங்களுக்கு வேண்டாம், இதுக்கப்புறம் குழந்தை பெற்றுக்கிற ஐடியா இல்லை, அல்லது ஃபேமிலி நாங்கள் கம்ப்ளீட் பண்ணிட்டோம், 2 குழந்தை ஆயிடுச்சு, இல்லை ஒரு குழந்தை அது போதும் அப்படின்னு நினைக்கிறவங்களுக்கு நாம் ஆண்களுக்கு பெண்களுக்கு 2 பேருக்குமே இருக்க ஆப்ஷன்ஸ் கருத்தடை ஆப்ரேஷன் வாய்ப்புகள் இருக்குது. அதாவது பெண்களுக்கு கர்ப்பப்பையையும் கருமுட்டையையும் இணைக்கக்கூடிய கருக்குழாய், ஃபெலோப்பியன் டியூப் அப்படின்னு சொல்லுவோம். அதில் ஒரு சின்ன ரிங் மாதிரி ஒரு டிவைஸையோ இல்லை ஒரு சின்ன போர்ஷனை ரிமூவ் பண்ணுறதன் மூலமாகவோ அவங்களுக்கு நிரந்தர குடும்ப கட்டுப்பாடு அறுவை சிகிச்சை நம்ம செய்கிறோம். ஸோ இது ரொம்ப வலி இல்லாமல் சிம்பிளாக லேப்ரோஸ்கோபி மெத்தடில் பண்ணிக்கலாம். இதே முறை ஆண்களுக்கும் இருக்குது. அவங்களுடைய விந்து பையையும் வெளியேற உறுப்பையும் கனெக்ட் பண்ணக்கூடிய ஒரு டியூப் இருக்குது. அதை ஒரு சின்ன போர்ஷன் நம்ம டை பண்ணிட்டோம் அப்படின்னா அவங்களுக்கு நிரந்தர குடும்ப கட்டுப்பாடு ஆப்ஷன் இருக்குது. குழந்தை பிறப்பை தடுக்கிறதுக்கான நிறைய ஆப்ஷன்ஸை பற்றி டிஸ்கஸ் பண்ணோம். ஸோ இதில் எது எது உங்களுக்கு சூட்டபுளாக இருக்கோ அதை உங்களுடைய கன்சல்டிங் டாக்டர்கிட்ட நீங்கள் பேசிட்டு முடிவு பண்ணிக்கலாம். ஒரு கப்பலுக்கு ஒத்து வர்ற ஒரு மெத்தட் அடுத்த கப்பலுக்கு ஒத்து வராமல் இருக்கலாம். இந்த எந்த மெத்தட் நீங்கள் ஃபாலோ பண்ணாலும் உங்களுக்கு பீரியட்ஸ் தள்ளி போயிருக்கு அப்படின்னா நீங்கள் ஃபஸ்ட்டு யோசிக்க வேண்டியது ஒருவேளை நீங்கள் ப்ரெக்னென்சி பாசிட்டிவாக இருக்கீங்களா அப்படிங்கிறது தான். ஸோ இது ரிலேட்டடாக உங்களுக்கு வேறு என்ன சந்தேகங்கள் இருந்தாலும் நீங்கள் கமெண்ட்ஸில் போஸ்ட் பண்ணுங்கள், நான் உங்களுக்கு ஆன்சர் பண்ணுறேன். Thank you.